ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே. நீதியாய் பாடுவேன் நீதம் கனிந்தே, எந்தன் பார்த்திபனோட பதம் தினம் பணிந்தே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் நாற்பத்தி ஏழாம் வசனங்களிலே, என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது என்று வாசிக்கிறோம். இதிலே ஆவி ஆத்துமா இரண்டும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதிலே, கர்த்தரை துதிப்பதிலே கலந்து இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக ஆத்துமா மகிமைப்படுத்துவதும் ஆவி களிகூறுவதற்குமான காரணம் என்ன? மரியாளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். மரியாளுக்கு தேவதூதனாலே இயேசுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட உடனே அவள் எலிசபெத் இடத்திலே சென்று அங்கே அவளை வாழ்த்துகிறாள். அப்பொழுது அந்த வாழ்த்துதலுக்கு பிறகு கிடைக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான் இது. இதை மரியாளின் கீதம் அல்லது மேக்னிபிகட் ஆஃப் மேரி என்று சொல்லப்படுகிறது. லத்தீன் மொழியிலே இது மொழிபெயர்க்கப்படும் பொழுது டு மேக்னிஃபை, அதாவது மேன்மைப்படுத்து, ஆண்டவரை மகிமைப்படுத்தி மேன்மைப்படுத்துகிற ஒரு அருமையான வார்த்தைகள் இது. இதிலே மரியாள் முதலாவதாக தனக்கு கர்த்தர் செய்ததற்காக நன்றி கூறுகிறார். அதன் பிறகு தொடர்ந்து அடுத்த வசனங்களிலே பார்த்தோம் என்றால் தலைமுறைகளுக்கு என்று நாம் வாசிக்கிறோம். அடுத்ததை தொடர்ந்து கடைசியிலே இஸ்ரவேலுக்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது ஆவி, ஆத்துமா, சரீரம் அனைத்தும் இணைந்து கர்த்தரை துதித்து அவரை மேன்மைப்படுத்த மகிமைப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். மரியாள் இவ்விதமாக யோவான் ஸ்நானகனுடைய தாயாகிய எலிசபெத்தை போய் சந்தித்த அந்த மலை தேசத்தில் உள்ள வீடு இப்பொழுது சர்ச் ஆஃப் விசிட்டேஷன் என்று சொல்லி மரியாள் எலிசபெத்தை சந்தித்த இடம் என்று சொல்லி அந்த இடத்திலே ஒரு தேவாலயம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த தேவாலயத்தின் உட்புறத்திலே நாம் பிரவேசிக்கும் பொழுது அங்கே இந்த மரியாளின் கீதம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே தகடுகளிலே பொறிக்கப்பட்டு அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது உண்மையாகவே மரியாளின் கீதம் எவ்வளவு எல்லா மொழி இனத்தவருக்கும் அது உரியதாக காணப்படுகிறது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரை துதிப்போம்.
நம்முடைய வாயினாலே மட்டுமல்ல, ஆவியும் ஆத்துமாவும் களிகூர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது அது அவருக்கு பிரியமானதாக இருக்கும். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, மரியாளை போல எங்களுடைய ஆவியும் ஆத்துமாவும் களிகூர்ந்து மகிழ்ந்து உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்த, உம்மை மேன்மைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். நீர் வல்லமை உள்ளவர், மகிமையானவைகளை செய்ததினாலே மரியாள் உம்மை துதித்து பாடி மகிழ்ந்தாள். நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையில நீர் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே, மகிமையான காரியங்களையும் நாங்கள் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்க உதவி செய்யும். அது மட்டுமல்ல ஆண்டவரே, எங்களுடைய தலைமுறைகளுக்கும் எங்களுடைய தேசத்துக்கும் நீர் செய்கிற எல்லா நன்மைகளையும் நாங்கள் நினைத்து பார்த்து உம்மை துதித்து கொண்டே ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.